ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம் கௌரி மாயூர மார்ஜனம் சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சம் காசி கஷேத்திர சமானிஷத்து. ஒரு பிரமாண வாக்கியம். அற்புதமான காசித்தலத்துக்கு சமமா ஒரு 6 ஸ்தலங்கள் நம்முடைய தட்சிண பிரதேசத்தில் இருக்கு. இந்த 6 ஸ்தலங்கள்லையும் நாம ஸ்நானம், பூஜை, அனுஷ்டானம், சுவாமி தரிசனம் பண்ணினா யதாவிதி கிரமமா ஒரு காசி யாத்திரை பண்ணின பலன் கிடைக்கிறது. அப்படி இந்த 6 க்ஷேத்திரத்துல 6 க்ஷேத்திரத்துமே இந்த காசியில என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் இருந்தா தான் அது காசி க்ஷேத்திரம். தீர்த்தம் இருக்கணும், சுவாமி இருக்கணும், அதற்கு சமமான விருட்சம் இருக்கணும், சுவாமி அந்த இடத்துல பிரசன்னதையா அனுகிரகம் பண்ணணும், செஞ்ச பாவங்கள் எல்லாம் அங்க நிவர்த்தி ஆகணும். அப்படி இருந்தா தான் காசி க்ஷேத்திரத்துக்கு சமம். அப்படி இந்த 6 க்ஷேத்திரங்கள் ஸ்வேதாரண்யம் அப்படிங்கிற திருவெண்காடு, பஞ்சநதம் அப்படிங்கிற திருவையாறு, சாயாவனம்னு ரொம்ப அழகா பூம்புகாருக்கு பக்கத்துல தேவேந்திரனுடைய தாயார் சிவபூஜை பண்ண க்ஷேத்திரம். அதே மாதிரி ஸ்ரீவாஞ்சியம், திருவிடைமருதூர், இதோட சேர்ந்து நாம இப்ப அனுபவிக்கக்கூடிய மயூர க்ஷேத்திரம்ங்கிற கௌரி மாயூரம்ங்கிற மயிலாடுதுறை. தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது. மாயூரம் க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணால் 1000க்கும் மேற்பட்ட சிவாலயத்தை தரிசனம் பண்ணின பலன் உண்டாகிறது. ஒரு சந்தர்ப்பத்துல தேவர்கள் எல்லாம் கைலாயம் பெரிதா மாயூரம் பெரிதா அப்படின்னு அவளுக்குள்ள ஒரு சர்ச்சை ஒண்ணு ஏற்பட்டுதான். எல்லாம் கைலாயம் பெரிது அப்படிங்கிறத சுவாமி கைலாயமாகவே மாயூரத்தை காட்சி கொடுத்து ஒரு துலாக்கோல்ல வச்சு காமிச்சாராம். அந்த துலாக்கோல்ல வச்சு காமிக்கிறத கைலாயத்தை விட கணம் ஜாஸ்தியா இருந்ததாம் மாயூர கஷேத்திரம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டா. அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு க்ஷேத்திரம் கைலாயத்தை விட 1000 மடங்கு பெருசு. அதனாலதான் ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வாக்குண்டு. அப்பேற்பட்ட திவ்யமான க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய அனுகிரகத்தை, சுவாமியினுடைய பிரசாதத்தை இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி தர.
காசிக்கு போயிட்டு வந்த ஒரு பலனை மாயூரத்தில் இருக்கக்கூடிய சுவாமி தரிசனத்தினால நமக்கு உண்டாக்கி தருது. ஆதி காலத்துல கிருதயுகத்துல பிரம்மாவாகப்பட்டவர் இந்த பிரம்மாண்டத்தை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சங்கல்பம் பண்றதுக்கு ஒரு இடத்தை பார்க்கிறார். அப்படி ஆகாச மார்க்கமா எத்தனையோ க்ஷேத்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டே வந்த பிற்பாடு இந்த க்ஷேத்திரத்தினுடைய மிருத்து மண்ணு அவரை ஈர்த்தது வந்தார், உட்கார்ந்தார். பூமாதேவிய பிரார்த்தனை பண்ணிட்டு பூமியில இருந்து அழகான மண்ணை எடுத்து வேதோக்தமா சங்கல்பம் பண்ணி சிவ பூஜை பண்ணினார். அப்படி பிரம்மாவால ஆராதனை பண்ணப்பட்ட மிருத்துமூர்த்தி பிரம்மநாதர் பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற மூர்த்தி தான் மூலஸ்தானத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய சுவாமி. அப்படி பிரம்மா ஆராதித்த இந்த க்ஷேத்திரம் பிரம்ம நகரம்னு பேரு. மாயூரம் க்ஷேத்திரத்துல 3.75 நாழிகை கால அவகாசமே பெரிய விசேஷமா, பெரிய நகரமா. அப்படி பிரம்மாவரத்தை பிரம்மாவோட சேர்ந்த தேவர்கள் எல்லாம் வந்து கூட அனுபவிச்ச ஒரு சிவக்ஷேத்திரம் மாயூரம் க்ஷேத்திரம். திரேதாயுகத்துல தக்ஷன் யாகம் பண்றான். தக்ஷனுடைய யாகத்துக்கு உமாதேவியான பார்வதி அழைப்பில்லாம போய் கலந்துக்கிறான். அழைப்பு கிடையாது, தன்னுடைய அம்மா அப்பா தானே அப்படின்னு நினைச்சிட்டு போனா அங்க அழைப்பு இல்ல, மதிக்கல்ல. அப்பா கிட்ட சொன்னாலாம், சிவபெருமான விட்டுடாதப்பா, எல்லாம் சிவம் தான். அவருக்கு கோபம் வந்தது. அவருடைய கோபத்தை விட அம்பாளுடைய கோபம் என்ன ஆகும்னா, தன்னுடைய திவ்யமான சரீரத்துல அக்னி பிரவேசம் பண்ணிட்டா. அதற்கு பிற்பாடு தன்னை மதிக்காமலும் சிவபெருமானை நிந்தித்த இந்த இடத்துல தான் வந்தோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு திரு உரு கொண்டு மயில் வடிவம் எடுத்து எத்தனையோ காத காலம், எத்தனையோ வருஷ காலம், எத்தனையோ யுக பர்யந்தம், காலப்பிரமாணத்துல ஏதோ 30 நாட்கள்னு சொன்னாலும் கூட ஒரு வடிவத்தை எடுத்துண்டா. அப்ப அவள் எடுத்த அந்த வடிவமே மயூர வடிவம். அந்த மயூர வடிவத்தோட சுவாமிய பூஜை பண்ணினா, சுவாமிய பூஜை பண்றதே சுவாமி அழகாக அந்த உமாதேவிக்கு ஒரு நர்த்தனத்தை காமிச்சு தன்னோட ஐக்கியப்படுத்தி அம்பாளுக்கே அபயம் கொடுத்து அனுகிரகம் பண்ணி அம்பாளுக்கே அதே திருநாமத்தோட எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரமாச்சு. அம்பாள் மயூர வடிவம் எடுத்ததுனால மயில் ஆடும் துறை, மயிலாடு துறை.
மாயூரம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேரு. சுவாமிக்கே மாயூரநாதர் அப்படிங்கிற பேரு, மயூரநாதர் அப்படின்னு பேரு. உமாதேவி மயில் உரு கொண்டு சிவனை பூஜித்து கௌரி தாண்டவம் எனும் தாண்டவத்தை தன் கண்ணால் கண்டு தான் இதே இடத்துல எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியாக அபய பிரதாம்பிகையாக நமக்கு அனுகிரகம் பண்றார். அம்பாள் மேல நிறைய அடியார்களால பதிகங்கள் பொழியப்பட்ட புண்ணிய பூமி. அம்பாள் பேசும் தெய்வம். அபயாம்பிகை கிட்ட போய் எனக்கு அதை வேணும் இதை வேணும்னு யாரும் கேட்கப்படாதான். ஏன்னா யாருக்கு எதை கொடுக்கணும்னு அம்பாளுக்கு தெரியும். கற்பக விருட்சம் மாதிரி அள்ளி அள்ளி அனைத்தையும் தரக்கூடிய ஜெகன்மாதாவாக உமாதேவியான பார்வதி அபயாம்பிகைங்கிற திருவுரு கொண்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய சன்னதி இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்துல அம்பாள் வந்து இங்க பூஜை பண்ணதுனாலேயே எல்லாரும் வரா, எல்லாரும் கூடறா. இங்க விருட்சங்கள் தேவர்கள் எல்லாம் விருட்சங்களாக இருக்கா. மாமரமும் வன்னி மரமும் ஸ்தல விருட்சம். மா அப்படின்னாலே ஒண்ணுன்னு தான் அர்த்தம். அப்படி எல்லாம் சிவத்தோடு ஐக்கியமாகி பிரியக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். ஆத்ம ஞானம் வேணும் அப்படின்னு கேட்டா, பிரம்ம ஞானம் ஏற்படணும்னு கேட்டா மாயவரத்துல இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணினால் போருமா? அதனாலேயே நந்திகேஸ்வரர் சிவ பூஜை பண்ண க்ஷேத்திரம். நந்திகேஸ்வரருடைய பேர்லயே தீர்த்தம் இருக்கு. சுவாமி துலா மாசத்துல 30 நாள்லையும் நந்திகேஸ்வரர் இருக்கக்கூடிய ரிஷப கட்டம் அப்படிங்கிற துலா கட்டத்துல 30 நாளும் தீர்த்தம் கொடுக்கிறார். 30வது நாள் அதிவிசேஷம். காவேரியினுடைய மகத்துவத்தை பூரணமா பெறுவதற்குரிய க்ஷேத்திரம். காவேரி எங்க உத்பவமாரா? தலக்காவேரியில தோன்றக்கூடிய காவேரியாகப்பட்டவள் எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய எல்லா விதமான மகத்துவங்களையும் கொண்டு வந்து மாதுரத்திலே சேர்க்கிறாள். அப்படி இருக்கக்கூடிய சர்வ தீர்த்தம்ங்கிற அந்த ரிஷப தீர்த்தம் துலா கட்டம் அவ்வளவு விசேஷத்துவம் மகத்துவம் வாய்ந்தது. இதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, துவாபர யுகத்துல கண்வ மகரிஷி இங்கேருந்து காசியாத்திரை கிளம்புறார். கங்கா ஸ்நானம் பண்ணணுமே அப்படிங்கிறதுனால. கங்கா ஸ்நானம் என்னன்னா சர்வ பிராயச்சித்தம். கங்கா கங்கேது யோ ப்ரூயாத் யோஜனானாம் சதைரபி முச்சதே சர்வ பாபேபியோ விஷ்ணுலோகம் பிரகச்சதின்னு விஷ்ணுலோகத்துக்கு வேண்டிய வழிய திறந்து விடுகிறாள் அப்படிங்கேருந்து கண்வர் கிளம்பி போறார். இப்படி போற வழியில பார்த்தா நிறைய பேரை பார்க்கிறார். அவள்கிட்ட கலைகளே இல்லை, இந்த ஸ்திரீகள் எல்லாம் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு இங்கேருந்து போற வழியில அவளெல்லாம் பார்க்கிறார். நீங்கெல்லாம் யார்? உங்களெல்லாம் நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. அவெல்லாம் நமஸ்காரம் பண்ணிடலாம். நாங்கெல்லாம் சப்த நதிகள், சப்த நதிகள்ல நாங்க 6 பேர் வந்திருக்கோம், ஒருத்தரை தவிர்த்து. நீங்க யாரு அப்படின்னா, நான் தான் கங்கைனா, யமுனைனா, சரஸ்வதினா, கோதாவரினா, கிருஷ்ணவேணினா, துங்கபத்ரானா, நதி தேவதைகள் எல்லாம் இவாளை தவிர சேர்ந்த நதி தேவதைகள்லாம். இவாளுக்கு பின்னாடி பார்த்தா சில ரிஷிகள் நிற்கிறா, தேவர்கள் நிற்கிறா.
இவாள்லாம் பார்த்தா தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலைகள் எல்லாம் இழந்து போயிருக்கா. அவளுக்கு ஒரு தேஜஸ் ஒன்று உண்டு, அது இல்லாம இருக்கானா. இவர் ஆச்சரியப்பட்டு கேட்டாரா, என்ன இப்படி இருக்கேலே நீங்க இப்படி இருக்கேலே அப்படின்னு. உடனே நாங்கெல்லாம் காவேரியில ஸ்நானம் பண்றதுக்கு போனோம், நாங்கெல்லாம் கைலாயத்துக்கு போனோம், அவாவா பண்ற பாவத்தை கொண்டு வந்து எங்கள்கிட்ட சேர்க்கிறா, அந்த பாவம் எல்லாம் படிந்த காரணத்தினால இதெல்லாம் நிவர்த்தி எந்த இடத்துலன்னு கேட்கறது சிவபெருமான் எங்களெல்லாம் மாயூரத்துக்கு போக சொல்லியிருக்காருன்னா அத்தனை பேரையும் அழைச்சிட்டு வந்து இங்க விட்டவர் கண்வர். மாயூரத்திலே இத்தனை பேரும் கங்கா, யமுனா, சரஸ்வதி மற்றும் உண்டான புண்ணிய நதிகள் 999 நதிகள், தேவர்கள், ரிஷிகள், சப்தமாதாக்கள் அப்படின்னு அத்தனை பேரும் வந்து சங்கமிச்சு ஸ்நானம் பண்ணினா அத்தனை பேரும் இழந்த பொலிவை, இழந்த தேஜஸை, இழந்த ஆற்றலை அதிரூப சுந்தரியாக அத்தனை பேரும் எவ்வளவான காட்சியோட நித்திய கன்னிகைகளாக காட்சி கொடுப்பதற்குண்டான ஒரு திவ்ய கஷேத்திரமாக கண்வ மகரிஷியினுடைய முன்னிலையில வாரித்து அவர் அன்னைக்கு சங்கல்பம் பண்ணினார். துலா மாசத்தில ஸ்நான கட்டமாக சிவபெருமான் இந்த இடத்துல யாரெல்லாம் வராலோ மனசால, வாக்கால, காயத்தினால, எண்ணத்தினால எப்படியெல்லாம் யாரெல்லாம் பாவம் பண்ணியிருக்காலோ என்னுடைய பாவம் நீங்கணும்னு மனம் வருந்தி பிரார்த்தனை பண்றாலோ அத்தனை பேருக்கும் காவேரியினுடைய தரிசனத்தினாலேயே அவளுக்கு அவருடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி போய்விடும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணக்கூடிய புண்ணியமான க்ஷேத்திரத்துல, புண்ணியமான தீர்த்தத்துல இந்த திவ்ய கஷேத்திரம் விளங்குகிறது. கலியுகத்துல 30 நாள் முடிஞ்சுடுத்து. அனவித்யா நாதசர்மாங்கிற திவ்யமான தம்பதிகள் வடக்கேந்து தெற்க வரா. ஐப்பசி மாதம் 30வது நாள் காவேரியில ஸ்நானம் பண்ணணும்னு அவ பறந்து பறந்து வரா. ஆனா மாசம் முடிஞ்சு விடுத்து கதறா. மறுநாள் காலையில பொழுது விடுகிறது. சுவாமி சொன்னார், கவலைப்படாதீங்கோ, ஐப்பசி மாசத்தினுடைய 30 நாள் பலன்களையும் உங்களுக்காக முடக்கி வைத்து அனுகிரகம் செய்கிறேன். என்னன்னா அவருடைய தபோபலம் சுவாமியை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அனவித்யா நாதசர்மா தம்பதிகள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணி சிவலிங்கமாகவே மாறிவிடுகிறார்கள். அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திரம் அது. ஐப்பசி மாசத்தினுடைய பலனை முடக்கி வைத்த காரணத்தினாலே அந்த தினத்திற்கு முடவன் முழுக்கு அப்படின்னும், ஐப்பசி மாசம் 30வது நாள் செய்யக்கூடிய முழுக்குக்கு கடை முழுக்கு அப்படின்னு பேரும் வழங்கப்பட்டு வருகிறது. ஞானசம்பந்தனாலையும் அப்பர் பெருமானாலையும் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியபதி பிரம்ம தீர்த்தம், ரிஷப தீர்த்தம் என்கின்ற அழகான புண்ணிய தீர்த்தங்கள் உறைந்திருக்கக்கூடிய இடம். 9 நிலையோடு அழகான ராஜகோபுரம். ராஜகோபுரத்துல பார்த்தோம்னா பார்த்துட்டு இருக்கலாம். உள்ள போனோம்னா அழகான விசாலமான நம்ம உள்ள அழைச்சின்னு போகக்கூடிய கட்ட கோபுரம். அதை கடந்த உடனே அழகான கணபதியினுடைய பிருகத் கணபதியினுடைய சன்னதி.
இந்த கணபதிக்கு இன்னொரு பேர் அகத்திய கணபதினு பேரு. அவரை பார்த்துட்டு அப்படியே உள்ள போனோம்னா மூலஸ்தானத்துல மயூரநாதர் சுயம்பு மூர்த்தியா அனுகிரகம் என்றார். பிரம்மதேவர், மகாவிஷ்ணு, உமாதேவி, தேவேந்திரன், முசுகுந்த சக்கரவர்த்தி மற்றும் உண்டான தேவர்களால பூஜித்த அழகான மூர்த்தி. பிரகாரத்துல கவனிச்சோம்னா அழகான மூர்த்திகள், தட்சிணாமூர்த்தி, அருகாமையில கணபதியினுடைய சன்னதி, கிட்டக்கைய குதம்பை சித்தர் இந்த இடத்துல இருக்கார். ரொம்ப அழகான ஒரு சித்தர், ஜீவசமாதியான இடம் அது. அப்படியே பிரகாரத்தை வலம் வரும். வள்ளி தெய்வியானோட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தனியான குமரக்கட்டளை வேற உண்டு. அப்படியே பிரதட்சண மன்றத்தை மகாலட்சுமி சன்னதி, ரெண்டு சண்டிகேஸ்வரர், சிவச்சண்டர் தேஜஸ் சண்டர்ங்கிற அழகான ஒரு ரெண்டு சண்டிகேஸ்வரர் சன்னதி. இப்படி பிரதட்சணம் பூர்த்தியாருது. சுவாமியை தரிசனம் பண்றோம். வெளிப்பிராகாரம் வரோம், அழகான தரிசனமாறுது. வந்து அம்பாள் சன்னதி போறோம். அழகான அம்பிகை நின்ன திருக்கோலத்துல பக்தர்களுக்கெல்லாம் அருள் புரியும் வண்ணம் அபயப்பிரதாம்பிகா அபயாம்பிகா மயூர நாயகிங்கிற திருநாமத்தோட நின்ன திருக்கோலத்தோட அனுகிரகம் என்றா அழகான காட்சி, அழகான ஆலய தரிசனம். மனசிலேயே நினைக்கிறோம், நம் அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகிறது. மாயூர கஷேத்திரம் கும்பாபிஷேகத்திற்காக ஆனந்த கோலாகலமாக அருட்காட்சி தரக்கூடிய சந்தர்ப்பத்துல நாமெல்லாம் நினைக்கக்கூடிய மகத்தான பேரு நமக்கு அனுகிரகம் பண்ணி தராரு சுவாமி. பிரார்த்தனை பண்ணிப்போம். சுவாமியினுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். அத்தனை பேருக்கும் சந்தோஷ சௌபாகியம் நிலைத்திருக்க வேண்டுங்கிற பிரார்த்தனையோடு மயூர கஷேத்திரம் மாயூர கஷேத்திரத்திலிருந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.